அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது பணத்தடைகளை நீக்க ஒரு சின்ன ஒரு தாந்திரீகம், ரொம்ப ஈஸியான எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீகம். இது வந்து இதுக்காக காசு பணம் செலவு பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஈஸியாக உங்கள் இடத்துலையே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் பணத்தடைகள். உங்களுக்கு தினமும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் வந்து சாயங்காலமான எல்லாம் வற்றி போயிடும். அதாவது எங்கே போகுதுன்னே தெரியாது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் நம்ம கல்லாப்பட்டியிலையோ நம்ம பணம் வைக்கக்கூடிய இடங்கள்லையோ அது வந்து நிலையாக இருக்கிறது கிடையாது. அப்போ அதுக்கு என்ன தாந்திரிகத்தின் மூலமாக அங்கே உள்ள தடைகளையும் அங்கே உள்ள தோஷங்களையும் எப்படி நம்ம நீக்கிறது அப்படிங்கிற வீடியோவை இப்போ பார்ப்போம். என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து செய்ய வேண்டியது உங்களுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு வெறும் கருங்கல், கொஞ்சம் போல் நல்லெண்ணெய், இது மட்டும்தான் தேவை. நீங்கள் கருங்கல் இது வந்து செய்யக்கூடிய நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை நாளன்று நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், காலையிலே அதிகாலையிலேயே போய் பக்கத்தில் எங்கேயாவது நல்ல சுத்தமான இடங்களில் கருங்கல் இருக்கும், சின்ன சைஸ் கருங்கல், ஒரு 1 இஞ்சி 2 இஞ்சி அந்த அளவுக்கு சின்ன சைஸ் கருங்கல் இருந்தாலே போதும். அந்த கருங்கல் எடுத்துகிட்டு வந்து இது வந்து எடுக்க போகும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, வாய் பேசாமல் போகணும், யாருக்கிட்டையும் பேசிட்டு போகக்கூடாது, கூட 2 பேர் கூட போகக்கூடாது, தனிமையில் போகணும். தனிமையில் போய் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கலாம். அந்த கருங்கல் கொஞ்சம் போல் அதை ஒரு சிறிய சிறிய கருங்கல் எடுத்து அதை வந்து நல்லா வீட்டில் கழுவிக்கிட்டு, அதுக்கு பிறகு பன்னீர் விட்டு கழுவிக்கிட்டு அதை காய வச்சுக்கிட்டு, அதுக்கு பிறகு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் அதை வந்து அது மேலே நல்லெண்ணெயை பூசணும். பூசிக்கிட்டு நீங்கள் யார் கல்லாப்பட்டியில் கொண்டு பணம் வைப்பீங்க, நீங்கள் வைக்கலாம், இல்லை உங்கள் கணவர் வைக்கலாம், யாராவது வைக்கலாம். யார் அந்த இடங்களை வந்து பயன்படுத்துகிறாங்களோ அவங்கள ஒரு 7 தடவை அவங்க உடம்பு ஒரு தலையை மட்டும் ஒரு 7 தடவை வலது பக்கமாக சுற்றணும். இப்போ நீங்களும் வைக்கக்கூடிய ஆளாக இருந்தால் உங்கள் தலையும் 7 தடவை, தலையை 7 தடவை அந்த கல்லால் சுற்றணும். அதுக்கு பிறகு கல்லாப்பட்டி இருக்கு இல்லையா, நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் வந்து பீரோவாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ட்ராயராக இருக்கலாம், இல்லைன்னா தனியாக லாக்கர் ஏதாவது வாங்கி வச்சிருக்கலாம். அந்த இடத்த ஒரு 7 தடவை அந்த கல்லால் 7 தடவை வலது பக்கமாக 7 தடவை சுற்றி எடுக்கணும். சுற்றி எடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், வீட்டுக்கு வெளிப்புறத்தில் நீங்கள் வந்து மாமர சுள்ளிகள், மாமர விறகு இருக்கு இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் கற்பூரம் போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தீப்பற்ற வச்சு எரிக்கணும். எரித்த பிறகு இந்த கல்லை கொண்டு அதில் கொண்டு போடணும். இதில் அந்த எரியக்கூடிய தணல், அந்த எரியக்கூடிய தீயில கொண்டு இந்த கல்லை போட்டிங்கன்னு சொன்னால், இந்த நல்லெண்ணெய்க்கு என்ன ஒரு சக்தி உண்டுன்னு சொன்னால், நல்லெண்ணெய் வந்து கல்லில் இருந்துன்னு சொன்னால், அந்த கல்லை சுற்றுறதுன்னு சொன்னால் உங்கள் மேலே உள்ள தடைகளோ இல்லைன்னா அந்த இடத்துல உள்ள தடைகளை கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால அந்த நல்லெண்ணெயை வச்சு அந்த கல்லில் வந்து அந்த அதிர்வுகள் எல்லாமே, அந்த தடைகள் எல்லாமே அந்த கல்லில் வர்றதால நம்ம தீயில போட்டு எரிக்கும் போது அந்த தடைகள் எல்லாம் எரிந்து போய்விடுகிறது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படி எரிந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், கொஞ்சம் சூடாக கூட எரிந்து முடிந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், கல்லை நேரடியாக எடுக்கக்கூடாது, உடனே எடுக்கக்கூடாது. கொஞ்சம் சூடு வந்து ஆறட்டும். ஆறின பிறகு ஏதாவது ஒரு பேப்பரோ இல்லைன்னா ஏதாவது ஒரு தடிமனான பொருட்களாலேயோ அந்த கல்லை எடுத்து பொரிஞ்சு வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், நேராக கிணத்துல கொண்டு போட்டு வந்துடணும். இது எல்லாமே சனிக்கிழமை தான் செய்யணும், மற்ற நாட்களில் செய்யக்கூடாது. கிணற்றுல தண்ணி இல்லாத கிணத்துல போடக்கூடாது, தண்ணீர் இருக்கக்கூடிய கிணத்துல தான் போட்டுக்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். என்றைக்குமே எந்த ஒரு பரிகாரமோ வெட்டி முறிப்பு வேலைகளோ ஏதாவது ஒன்று தூக்கி போடுறீங்களோ இல்லை அறுத்து போடுறீங்களோ முச்சந்தியில் கொண்டு போடுறீங்களோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது என்ன பண்ணணும்னு சொன்னால் போட்டுக்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துக்கிட்டே இருக்கணும். அங்கே ஏதாவது சத்தம் கேட்கலாம், இல்லை யாராவது கூப்பிட்டது மாதிரி கேட்கலாம், அதெல்லாம் கேர் பண்ணவே கூடாது. அப்படியே நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து திரும்ப உங்கள் கூடவே வராது. அந்த தடைகள் வந்து அடுத்த நாளிலிருந்தே உங்களுக்கு என்ன தெரியும், அதனுடைய வித்தியாசங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த தாந்திரிகத்தை வந்து நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திடலாம். அதனால் வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பணத்தடைகள் இருந்துன்னு சொன்னால், என்னடா எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ ரூபா வந்த பிறகு ஒரு பணம் நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கவலைகள் இருக்கலாம். இந்த தாந்திரிகத்தை செஞ்சால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த தாந்திரிகத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு அந்த பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும், எல்லாமே நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.